அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மார்கழி மாதத்துல அனைத்து நாட்களும் பார்த்தீங்கன்னா கோவில்களை சிறப்பு வழிபாடு, அபிஷேக அலங்காரம்னு இருக்கும். இந்த நேரத்துல வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா சிறப்பான பலனை தருங்க. இந்த நாளை நீங்க இந்த ஐந்து பொருட்களை தானம் செய்ய மறக்காதீங்க. தானம் செய்தாலே இதுவரை நீங்க பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க படாத பாடுபட்ட சில துன்பங்கள்னு பித்ரு தோஷன்னு பாவ தோஷங்கள் அனைத்து விலகி வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டு. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல காரியங்கள் தொடங்க வேண்டும்னு நினைச்சிங்கன்னா தவறாம இந்த ஐந்து பொருட்களை இந்த அமாவாசை தினத்துல வாங்கித்தாங்க. அந்த பொருட்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த மார்கழி மாத அமாவாசை நாள எந்த நேரத்துல திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும் தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம்னாலே பாவங்களை போக்கி பலவிதமான துன்பங்களை இருந்து நாம் விடுபடுவதற்கு முக்கியமான வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசை நாள் ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா இந்த நாளை சில முக்கியமான பொருட்களை நாம தானம் செய்தாலே நம்முடைய வாழ்க்கையில நாம இதனால் வரைப்பட்ட துன்பம் தடைகள் நீங்குவதோடு நிச்சயம் நம்ம வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பெருகுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில எந்த பொருட்கள்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மார்கழி மாதத்துல அமைந்த அமாவாசையில பார்த்தீங்கன்னா பித்ரு பட்சத்திற்கு இணையான அமாவாசைன்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்துல. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மார்கழி அமாவாசை வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியன்று வெள்ளிக்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளை முன்னோர் வழிபாட்டிற்கான நாளாக இருப்பதால தர்ப்பணா, சீராத்தம், பிண்டதானன்னு முன்னோர்களுடைய ஆத்மாக்களை சாந்தி அடைய செய்வதோடு முன்னோர்களுடைய ஆசையோடு அதிர்ஷ்டத்தையும் பெறுவதற்கு நிச்சயம் நீங்க இந்த ஐந்து முக்கியமான பொருட்களை தானம் செய்வது சிறப்புங்க. அப்படி என்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா போர்வை தான். இந்த மார்கழி மாதம் குளிரான மாதமாக அமைந்திருப்பதால அந்த குளிரில் இருந்து உடலை பாதுகாக்கும் வகையில் நம்ம போர்வை பயன்படுத்துகிறோம், கம்பளியை பயன்படுத்துகிறோம். இந்த பொருளை நீங்கள் சாலையோர வசிப்பவங்களுக்கு, ஏழைகளுக்கு தானமாக அளித்தீங்கன்னா பெருமாளுடைய அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம உதவி செய்வது பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்திற்கு நேரடியாக நம்ம செய்யக்கூடிய தொண்டாக அமைங்க. இதனால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களை இருந்து விடுபட முடியும். மனதிற்கு இது நிச்சயம் நம்மளுக்கு அமைதியை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருப்பு எள் வெல்லம் தாங்க. மார்கழி மாதம்னாவே முன்னோர்கள் முக்தி அடைவதற்கு மட்டும் இல்லைங்க, சூரிய பகவானினுடைய அருளை நாம பெறுவதற்குரிய மாதமாகவும் அமைந்திருக்கு. இந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளோ வெல்லம் தானம் செய்தாலே சிறப்பான தானமாக அமையும். கருப்பு எள்ளை தானமாக அளிப்பதன் மூலம் சனியால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் இருந்து நிச்சயம் விடுபட முடியும். அதோடு முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு கிடைக்குங்க. இதே போல் வெள்ளத்தால் தானம் அளித்தீங்கன்னா ஜாதகத்தில் சூரிய நிலையை பலப்படுத்த முடியும். இதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயருங்க, கௌரவ பதவிகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக மார்கழி மாதத்துல மூன்றாவதாக நீங்க தானம் தரக்கூடிய பொருள் என்னன்னா நெய் தான். இது உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை வந்து சேர்க்கும். அதே போல இந்த மார்கழி மாதத்துல நெய் கலந்த உணவு இல்லைன்னா அன்னதானம் செய்வது சிறப்புங்க. இது சந்திரன் சனி பகவானுக்குரிய பொருளாக இருப்பதால இவற்றை நீங்க தானமாக அளிப்பதால மனதில் உங்களுக்கான தெளிவு, துன்பங்கள் இருந்து விடுதலை நிச்சயம் உண்டு. மன அமைதியும் கிடைத்திடும். குழப்பமான விஷயங்களை தெளிவான முடிவு எடுக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நான்காவது பொருள் என்னன்னா வெள்ளியும் தண்ணீரும் தாங்க. தண்ணீரில் தானம் சிறப்பான தானம்னு சொல்லுவாங்க. தண்ணீர் பந்தல் அமைத்து கொடுப்பது, தண்ணீர் குழாய் அமைத்து கொடுப்பதுன்னு செய்தீங்கன்னா உங்கள் முன்னோர்கள் மனம் மகிழ்வாங்க. அதோடு சிறிய அளவிலாவது வெள்ளியை வாங்கி தானமாக அளிப்பது ரொம்ப நல்லதுங்க. வசதி உள்ளவங்க வசதி இல்லாதவங்களுக்கு வெள்ளி தானம் அளிக்கலாம். இதனால உங்களுக்கு சுக்கிரன் சந்திரனுக்குரிய உலோகமாக இருப்பதால சந்திரன் மனோகரனாக சொல்வான். இதனால அவருக்குரிய உலோகத்தை நீங்க தானமாக அளிப்பது உங்களுக்கான மன அழுத்தத்தை நீக்கிடும், தெளிவான நல்ல முடிவு எடுக்கக்கூடிய திறனை அதிகரிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் ஐந்தாவதாக தானம் கொடுக்க வேண்டும் நினைத்தீங்கன்னா நவ தானியங்களை குடிப்பது ரொம்பவே சிறப்புங்க. ஒன்பது வகையான தானியங்களை தானம் செய்ய முடியலனா கூட அரிசி, கோதுமையில ஏதாவது ஏழு வகையான தானியத்தை கூட நீங்கள் தானம் இந்த நாளை செய்யலாம். இதே சப்த தானிய தானம்னு சொல்லுவாங்க. இதே செய்தாலே உங்களுக்கு உங்கள் காலத்தில் உங்கள் வீட்டில் உணவுக்கோ செல்வத்திற்கோ எந்த குறைவும் ஏற்படாதுங்க. வேலையில் தொடர்ந்து தடைகள், தொழில் நஷ்டம் சந்திக்கக்கூடிய நபர்கள் தவறாமல் இந்த மார்கழி மாத அமாவாசை நாளில் இந்த தானியங்களை தானம் செய்தால் சிறப்பான வாழ்க்கை அமையும். புதிய வாய்ப்புகளோ வளர்ச்சியும் நிச்சயம் உங்களை தேடி வரும். மார்கழி மாதத்துல வரக்கூடிய முக்கியமான விரதங்கள்ல நதி திதிகளையும் பார்த்தீங்கன்னா அமாவாசை வந்தாங்க. இந்த மார்கழி அமாவாசைனால தான் ஆஞ்சநேயர் அவதரித்திருக்காரு. மார்கழி அமாவாசைனால எந்த தேதி வருதுன்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையில அமைந்திருக்கு. இந்த நாளை சுக்கிரவார அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அதிகாலையிலே நீங்க பார்த்தீங்கன்னா எழுந்து நீராடிட்டு முன்னோர்களை நினைத்து வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். மார்கழி அமாவாசை நாள்ல நீங்க பார்த்தீங்கன்னா மறக்காம முன்னோரை நினைத்து ஆராதனை செய்ய வேண்டிய நாளாக அமைந்திருக்கு. இதனால உங்க வாழ்க்கையில வளமும் சந்ததி நலமும் நிச்சயம் உண்டாகுங்க.
பொதுவாகவே ஒவ்வொரு மாத அமாவாசை என்று தர்ப்பணம் செய்ய வேண்டும்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. வருடத்துக்கு தொண்ணூத்தாறு முறை தர்ப்பணம் செய்யணும்னு முன்னோர்கள் வழிபட வேண்டும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பின் போதும் தர்ப்பணம் செய்யணுமா, முன்னோர்களை வழிபடணுங்க. அவர்களை நினைத்து இந்த நாள நான்கு பேருக்காவது உணவு பொட்டலம் வழங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த ஆண்டு மார்கழி மாத அமாவாசை வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளை வீட்டை சுத்தம் படுத்திடுங்க, பூஜை அறையும் சுத்தம் செய்துக்கோங்க. முன்னோர்களுடைய படங்கள், இறந்துவிட்ட தாய் தந்தையருடைய படங்களை சுத்தம் செய்து எடுத்து வச்சுக்கோங்க. படங்களுக்கு நீங்கள் பூக்கள் அணிவித்துட்டு முடிந்தால் துளசி மாலை சார்த்தி வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. இந்த நாளை தர்ப்பணம் செய்ய வேண்டும். எள்ளும் தண்ணீரும் விட்டு நீங்கள் முன்னோரை வணங்கி வழிபடுங்க. ஆச்சாரியர்களுக்கு இந்த நாளை வெற்றிலை, பாக்கு, அரிசி, வாழைக்காய் கொடுத்து தட்சணை வழங்கி நமஸ்காரம் செய்துக்கலாம். ஆண்டிற்கான பார்த்தீங்கன்னா மார்கழி மாத அமாவாசை வருகின்ற பஞ்சாங்கத்தின்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அமைந்திருக்கு. காலை ஒன்பது மணி பதிமூணு நிமிடம் தொடங்கி நவம்பர் இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை அமைந்திருக்குங்க. நவம்பர் பத்தொம்போது இல்லைன்னா இருபதாம் தேதிகளில் அதிகாலையில் எழுந்து புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்புங்க. இது பித்ரு தோஷங்களை நீக்கி செல்வத்தையும் சந்ததியருடைய நலத்தையும் பெற்றுத்தரும். மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை திதியில தர்ப்பணம் கொடுத்தாலும் இந்த முன்னோர்கள் ஆசை மட்டும்தான் கிடைக்குங்க. ஆனா இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை நாள்ல முன்னோர்களையும் அதுல எதிர்பாராத வகையில உயிரிழந்த முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது நிச்சயம் அவங்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்குமா. இந்த நாள்ல அதிகாலை எழுந்துட்டு ஆறு, குளம் போன்றவற்றில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்முடைய சந்ததியினருக்கு பிதுர் தோஷம் இருந்தாலும் நீங்கிடும். அதே போல இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மார்கழி மாத அமாவாசை நாளில் தான் அனுமனுடைய அவதார தினமும்னு சொல்லலாம். இந்த நாளை விரதம் இருந்து காகத்திற்கு பறவைகளுக்கு உணவளிப்பதும் அன்னதானம் வழங்குவது, அரிசி காய்கறிகளை தானம் வழங்குவது உங்களுக்கு சனி தோஷம் நவகிரக தோஷங்களிலிருந்து விடுபட முடியும். இந்த நாளை நீராடுவது கங்கையில நீராடி புண்ணிய பலனை கொடுக்குமா. மேலும் இந்த ஆண்டு மார்கழி மாத அமாவாசை மங்களகரமாக வெள்ளிக்கிழமையில் அமைந்திருக்கு. மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமையில அமாவாசை வருவதால இன்று செய்யக்கூடிய பூஜைகள் மகாலட்சுமியினுடைய மனதை குளிர செய்யக்கூடிய பூஜையாக அமையுங்க. மேலும் இந்த நாள அன்னதானம் வழங்கினீங்கன்னா செல்வ வளத்தை பெருக்க முடியும். மார்கழி அமாவாசைனால ராபத்து பகல் பத்து உற்சவங்கள் நடக்கக்கூடிய காலத்துல வருவதால அது விசேஷமாக அமைந்திருக்கு. இந்த சமயத்துல திருமால் தனது மனம் குளிர காது குளிர அடியாருடைய நாம பாராயணங்களையும் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்களையும் கேட்டு உள்ள மகிழ்ந்திருக்கக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. இதனால இந்த சமயத்துல நாம நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் மகிழ்வதற்காக நாம் செய்யக்கூடிய தர்ப்பண சடங்குகள் பூஜைகள்னு நமக்கும் நமது முன்னோர்களுக்கு வைகுண்டநாதனுடைய திருவருளை நிச்சயம் பெற்று தருங்க. இதனால் அவங்க பார்த்தீங்கன்னா முக்தி அடைவாங்க. மார்கழி மாத அமாவாசை நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிடுவது, பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்குவது, தானியங்கள் மாவு பொருட்கள் வாங்குவது, திருமண சடங்குகளை நடத்துவது, மங்க நிகழ்வுகளை நடத்துவது தவிர்த்துக்கோங்க. இந்த நாள புதிய தொழில் இல்லைனா பண பரிவர்த்தனை செய்வது, பெரிய முதலீடுகள் செய்வதையும் தவிர்க்க வேண்டும்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசைனால தூக்க காரியங்கள் நடக்கக்கூடிய இடங்கள்ல இடுகாடு போன்ற இடங்களுக்கு செல்வதையும் தவிர்த்துக்கோங்க. அமாவாசைனால தீய சக்திகளுடைய அதிக வீரியத்தோடு காணப்படுவதால இவற்றால் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. தெய்வங்கள் முன்னோர்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் அரச மரத்தடியில விளக்கேற்றி வழிபடுவதும் ரொம்ப சிறப்புங்க. இது பித்ருக்களுக்கு உரிய நாளாக இருப்பதால பித்ரு பூஜை செய்து பிண்டம் வைத்து முன்னோர்கள் படையலிட்டு படைத்து வழிபடுவது அவங்களுடைய ஆசையை நிச்சயம் நமக்கு பெற்றுத்தரும். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாத அமாவாசை நாள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த நாளில் தவறாமல் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து உரிய முறையில் வழிபட்டாலே நிச்சயம் அவங்க முக்தியடைந்து வைகுண்ட பதவியை பெறுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.